மக்கள் வேற, பாஜக வேற இல்ல.
இப்ப நாங்க நாங்க இந்துக்கள்னு கேட்கும் போது உங்களுக்கு பாஜக குரலா கேட்குது. அவர் முப்பதாயிரம் கோயிலுக்கு போய் குடமுழுக்கு செய்யும் போது உங்களுக்கு அது பாஜக தோணலையா? எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா நல்லா புரிஞ்சுங்க, நல்ல கேள்வி இது, நான் அதுக்கு பதில் சொல்றேன். ஏன் நாங்கள் கேட்பது வேற, அவர் கேட்பது வேறு. முப்பதாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தினார்னால் அது சமஸ்கிருதத்திலையும் என்ன விஷயத்தை சொல்லி இந்த ஆரியர்கள் உள்ள வந்து இந்த நிலத்தை கைப்பற்றி நிற்கிறாங்கன்னா அதன் ஒரு நீட்சியாக தான் அவர் செஞ்சு கொண்டா இருக்கேன். நீங்கள் அந்த முப்பதாயிரம் கோயிலுக்கும் தமிழ் முறைப்படி தமிழ் ஓதுவார் வைத்து இந்த மண்ணில் இருக்கக்கூடிய கோயிலுக்கெல்லாம் தமிழில் தான் இந்த மண்ணில் செய்வேன், கோ பேக் மோடிங்கிறாரு, ஹிந்தி வேண்டாங்கிறாரு, இதெல்லாம் பேசக்கூடியவர் சமஸ்கிருதம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் எடுத்து இந்த தேர்தலுக்கு அவர் நின்றிருந்தாருன்னா உண்மையிலே பாராட்டக்கூடியது. முப்பதாயிரம் கோயிலிலும் நான் தமிழ் தான் நடத்துறேன்னு சொல்லி வரட்டும், அப்ப நான் ஏத்துக்கிறோம். நீங்கள் வந்து ஆரியத்துக்கு கைப்பிடிக்கல, ஆரியத்துக்கு பின்னாடி நிக்கல, அவர்கள் செய்யக்கூடிய அஜெண்டாலாம் நீங்க கொண்டு வந்து இங்க செயல்படுத்தல, நாங்க ஏத்துக்கிறோம். என்னைக்கு நாங்கள் முருகன் முப்பாட்டன் வேலுன்னு உடனே தூக்கிட்டார் அவர் வேலை, ஸ்டாலின் தூக்குறாரு. அடுத்து அங்கிருந்து நேராக கொண்டு போய் பிஜேபி கொடுத்தாரு. என்னைக்கெல்லாம் ராமர் ராமன் சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு முருகன் முருகன் முருகான்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் நோக்கம் என்ன, காரணம் என்ன? இதான்.